இந்த ஒரு விஷயம் நான் பர்சனலாக எதிர்பார்த்த விஷயம் thanglaan திரைப்படத்துக்கு நடந்து விட்டது. ஸோ thanglaan திரைப்படம் 200 கோடி கலெக்ஷன் பண்ணும், மிஞ்சி போனால் 250 கோடி கலெக்ஷன் பண்ணும். ஸோ நல்லா இந்த திரைப்படத்தை பாராட்டுவாங்க, நிறைய தேசிய விருதுகள் இந்த திரைப்படம் வாங்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து எனக்கு இருந்தது. ஆனால் நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் என்னென்னா, அந்த ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ முடியும் போது வந்து இந்த ஒரு விஷயம் வந்து நாங்கள் கூட எதிர்பார்க்கல, ஆனால் இது நடந்திருக்கு. உண்மையாலுமே வந்து thanglaan மீது வந்து கொஞ்சம் ப்ரௌடாக தான் இருக்குது. ஸோ KGF RRR வரிசையில் வந்து thanglaan திரைப்படம் வந்துருமோ அப்படிங்கிற ஒரு ஆசை வந்து இப்போ வந்து உருவாகி இருக்குது. ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். விக்ரம் ரசிகர்கள் யாராவது இந்த ஒரு வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ மெயின் மேட்டருக்குள்ளே போயிடலாம். thanglaan இந்த திரைப்படம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி உலகம் முழுவதும் வெளியானது. இந்த திரைப்படத்தோட கதை என்னன்னு உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது தங்கம் எடுக்கிறது தான் படத்தோட கதையே. ஆனால் வந்து அந்த காலத்தில் KGF திரைப்படமும் இதே திரைப்படம் தான் தங்கம் எடுக்கிறது. ஆனால் தங்கம் எடுக்கிறது ஈஸி, ஆனால் தங்கத்தை எப்படி எடுக்கணும், ஸோ அதுக்கு அதை அந்த இடத்துக்கு எப்படி போகணும், அது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாமே thanglaan திரைப்படத்தில் வந்து காமிச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட வந்து thanglaan அப்படின்னு சொல்லும் போதே இது வந்து KGF திரைப்படம் இல்லை, KGF மாதிரி தான் தங்கலானும் இருக்கும், KGF மாதிரி தான் தங்கலானும் இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். அதனாலே thanglaan படத்துக்கு மீது வந்து ஜனவரியிலேருந்தே மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஸோ தமிழகத்தில் இந்த திரைப்படத்தோட வசூல் வந்து ஃபஸ்ட் டேவை விட செகண்ட் டே வந்து கொஞ்சம் வந்து அதிகரித்திருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஸோ வந்து இந்தியா ஃபுல்லாகவும் இந்த திரைப்படத்தோட வசூல் வந்து ஃபஸ்ட் டேவை விட செகண்ட் டே வந்து கலெக்ஷன் வந்து அதிகரித்திருக்கு. ஃபஸ்ட் டே வந்து உலக அளவில் வந்து 26 கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்து அஃபிஷியலாக வந்து படக்குழு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. செகண்ட் டே வந்து இந்த திரைப்படத்தோட வசூல் வந்து 30 கோடிக்கும் மேலே இருக்கும். ஆக மொத்தத்தில் வந்து 2 நாள் முடிவில் 55 கோடிக்கு மேலே thanglaan திரைப்படம் வசூல் செஞ்சிருக்கு. அதுக்கான மிக முக்கியமான காரணம் என்ன, அடுத்தடுத்த நாட்களிலும் வந்து வசூல் வந்து அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ என்ன ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா, அதாவது தமிழகத்தில் மட்டும்தான் thanglaan திரைப்படம் ஒரு மாதிரி மிக்சடான ரிவ்யூஸ் வந்து கிடைச்சிருக்கு. ஓவர்சீஸ்லும் சரி, கேரளாவில் சரி, நார்த் இந்தியாவில் சரி இந்த திரைப்படத்துக்கு கம்ப்ளீட்டான பாசிட்டிவான விமர்சனம் மட்டும்தான் வந்து கிடைத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. முக்கியமாக கேரளாவில் இந்த திரைப்படத்துக்கு கம்ப்ளீட்டான ஒரு பயங்கரமான ஓப்பனிங், ஃபஸ்ட் டே 1 கோடியும் செகண்ட் டே வந்து 70 லட்சம் ரூபாயும் கேரளாவில் வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இப்போ வந்து கேரளாவை தாண்டி நான் எதிர்பார்த்த விஷயம் வந்து ஹிந்தியில். ஸோ ஹிந்தியில் வந்து ஃபஸ்ட் டே மட்டுமே வந்து இந்த திரைப்படம் வந்து 90 லட்சத்துக்கும் மேலே வந்து கலெக்ஷன் பண்ணியிருந்தது. இது வந்து தமிழகம் கேரளாவை விட கம்மி தானே, இதை பற்றி எதுக்கு பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஆனால் ஹிந்தியில் வந்து ஃபஸ்ட் டேவை விட செகண்ட் டே கலெக்ஷன் வந்து ரொம்பவே அதிகமாக இருந்தது. thanglaan திரைப்படம் ஹிந்தியில் வந்து செகண்ட் டே 1 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து கலெக்ஷன் பண்ணுது. அதாவது ஃபஸ்ட் டேவை விட ஹிந்தியில் தான் வந்து அதிகமான கலெக்ஷன் thanglaan திரைப்படத்துக்கு செகண்ட் டே வந்து இருந்தது. ஸோ இது ஏன் நான் சொல்கிறேன்னா, இது என்ன பெரிய விஷயமான்னு கேட்டால் எஸ் வந்து பெரிய விஷயம் தான். தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்குமே, சாரி இந்திய சினிமாவை பொறுத்த வரைக்குமே அதிகமான திரையரங்குகள் இருக்கிறது வந்து ஹிந்தியில் தான். ஹிந்தியில் தான் வந்து ஆடியன்ஸ் வந்து பயங்கரமான ஆடியன்ஸ் வந்து இருக்காங்க.
ஒரு திரைப்படம் ஹிந்தியில் வந்து ஹிட் அடித்து விட்டால் அந்த திரைப்படம் உலக அளவில் பயங்கரமாக வந்து ஃபேமஸ் ஆகும். லைக் வந்து எக்ஸாம்பிள் சொல்லணும்னா கேஜிஎஃப் திரைப்படம் ஹிந்தியில் வந்து பெரிய ஹிட் ஆச்சு. அதே தொடர்ந்து ட்ரிபிள் ஆர் திரைப்படம், காந்தாரா, அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி கேஜிஎஃப் 2, பாகுபலி இந்த மாதிரி திரைப்படங்கள்லாம் ஹிந்தியில் வந்து பெருசாக பேசப்பட்டது. தமிழ் திரைப்படங்களான லியோ, ஜெயிலரும் வந்து ஹிந்தியில் வந்து பெருசாக பேசப்பட்டது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து நான் ஏற்கனவே போன வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன். ஆனாலுமே வந்து இப்போ நான் என்ன ப்ரூஃபோட சொல்கிறேன்னா, ஹிந்தியில் வந்து ஃபஸ்ட்டே வந்து ஒரு அளவு நல்ல கலெக்ஷனாக வந்துச்சு. ஆனால் ஃபஸ்ட்டே வந்து கம்ப்ளீட்டான பாசிட்டிவான விமர்சனங்கள் வந்ததால் இந்த படத்தோட புக்கிங் வந்து ரொம்பவே வந்து அதிகரித்திருக்கு. அதனால் செகண்ட் டே கலெக்ஷன் வந்து பல மடங்கு வந்து இன்க்ரீஸ் ஆகி இப்போ வந்து 1 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் அடுத்தடுத்து அதாவது வந்து நாளைக்கு நாளான்னைக்கு டிக்கெட் புக்கிங் வந்து 60% வந்து புக் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது மெயின் தியேட்டர்ஸில். ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியாக தான் thanglaan திரைப்படத்துக்கு பார்க்கப்படுகிறது. அதனால் ஹிந்தியில் வந்து இந்த திரைப்படம் பெருசாக வந்து பேச வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒருவேளை ஹிந்தியில் வந்து இந்த படம் பெருசாக ஹிட் அடிச்சிச்சுன்னா 300லேருந்து 400 கோடிக்கு மேலேயுமே வந்து இந்த திரைப்படம் கலெக்ஷன் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. சொல்லப்போனால் வந்து ஜெயிலர், லியோ திரைப்படங்கள்லாம் 600-700 கோடி வந்து கலெக்ஷன் பண்ணியிருந்து அந்த கலெக்ஷனை வந்து thanglaan திரைப்படம் தொடவும் வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஹிந்தி ஆடியன்ஸ் யாராவது இந்த திரைப்படத்தை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, இல்லை தமிழ் ஆடியன்ஸ் வந்து யாராவது வந்து நார்த் சைடில் இருந்து இந்த திரைப்படத்தை இந்த ஒரு ரிவ்யூவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, அங்கே வந்து thanglaan திரைப்படத்தோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிற உங்களோட கமெண்ட்டை வந்து மறக்காமல் கமெண்ட்டில் லீவ் பண்ணிட்டு போங்க. அதை வந்து மக்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த ஒரு விஷயம் விக்ரம் ரசிகர்களுக்கு செம ஹாப்பியான விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயம். இந்த ஒரு விஷயம் நான் பர்சனலாக எதிர்பார்த்த விஷயம் thanglaan திரைப்படத்துக்கு நடந்து விட்டது. ஸோ thanglaan திரைப்படம் 200 கோடி கலெக்ஷன் பண்ணும், மிஞ்சி போனால் 250 கோடி கலெக்ஷன் பண்ணும். ஸோ நல்லா இந்த திரைப்படத்தை பாராட்டுவாங்க, நிறைய தேசிய விருதுகள் இந்த திரைப்படம் வாங்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து எனக்கு இருந்தது. ஆனால் நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் என்னென்னா, அந்த ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ முடியும் போது வந்து இந்த ஒரு விஷயம் வந்து நாங்கள் கூட எதிர்பார்க்கல, ஆனால் இது நடந்திருக்கு. உண்மையாலுமே வந்து thanglaan மீது வந்து கொஞ்சம் ப்ரௌடாக தான் இருக்குது. ஸோ கேஜிஎஃப் ட்ரிபிள் ஆர் வரிசையில் வந்து thanglaan திரைப்படம் வந்துருமோ அப்படிங்கிற ஒரு ஆசை வந்து இப்போ வந்து உருவாகி இருக்குது. ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போயும். விக்ரம் ரசிகர்கள் யாராவது இந்த ஒரு வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ மெயின் மேட்டருக்குள்ளே போயிடலாம். thanglaan இந்த திரைப்படம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி உலகம் முழுவதும் வெளியானது. இந்த திரைப்படத்தோட கதை என்னன்னு உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது தங்கம் எடுக்கிறது தான் படத்தோட கதையே. ஆனால் வந்து அந்த காலத்தில் கேஜிஎஃப் திரைப்படமும் இதே திரைப்படம் தான் தங்கம் எடுக்கிறது. ஆனால் தங்கம் எடுக்கிறது ஈஸி, ஆனால் தங்கத்தை எப்படி எடுக்கணும், ஸோ அதுக்கு அது அந்த இடத்துக்கு எப்படி போகணும், அது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாமே thanglaan திரைப்படத்தில் வந்து காமிச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட வந்து thanglaan அப்படின்னு சொல்லும் போதே இது வந்து கேஜிஎஃப் திரைப்படம் இல்லை, கேஜிஎஃப் மாதிரி தான் தங்கலானும் இருக்கும், கேஜிஎஃப் மாதிரி தான் தங்கலானும் இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். அதனாலே thanglaan படத்துக்கு மீது வந்து ஜனவரியிலேருந்தே மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஸோ தமிழகத்தில் இந்த திரைப்படத்தோட வசூல் வந்து ஃபஸ்ட் டேவை விட செகண்ட் டே வந்து கொஞ்சம் வந்து அதிகரித்திருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஸோ வந்து இந்தியா ஃபுல்லாகவும் இந்த திரைப்படத்தோட வசூல் வந்து ஃபஸ்ட் டேவை விட செகண்ட் டே வந்து கலெக்ஷன் வந்து அதிகரித்திருக்கு. ஃபஸ்ட் டே வந்து உலக அளவில் வந்து 26 கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்து அஃபிஷியலாக வந்து படக்குழு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. செகண்ட் டே வந்து இந்த திரைப்படத்தோட வசூல் வந்து 30 கோடிக்கும் மேலே இருக்கும். ஆக மொத்தத்தில் வந்து 2 நாள் முடிவில் 55 கோடிக்கு மேலே thanglaan திரைப்படம் வசூல் செஞ்சிருக்கு. அதுக்கான மிக முக்கியமான காரணம் என்ன, அடுத்தடுத்த நாட்களிலும் வந்து வசூல் வந்து அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ என்ன ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா, அதாவது தமிழகத்தில் மட்டும்தான் thanglaan திரைப்படம் ஒரு மாதிரி மிக்சடான ரிவ்யூஸ் வந்து கிடைச்சிருக்கு. ஓவர்சீஸ்லும் சரி, கேரளாவில் சரி, நார்த் இந்தியாவில் சரி இந்த திரைப்படத்துக்கு கம்ப்ளீட்டான பாசிட்டிவான விமர்சனம் மட்டும்தான் வந்து கிடைத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. முக்கியமாக கேரளாவில் இந்த திரைப்படத்துக்கு கம்ப்ளீட்டான ஒரு பயங்கரமான ஓப்பனிங். ஃபஸ்ட் டே 1 கோடியும் செகண்ட் டே வந்து 70 லட்சம் ரூபாயும் கேரளாவில் வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இப்போ வந்து கேரளாவை தாண்டி நான் எதிர்பார்த்த விஷயம் வந்து ஹிந்தியில். ஸோ ஹிந்தியில் வந்து ஃபஸ்ட் டே மட்டுமே வந்து இந்த திரைப்படம் வந்து 90 லட்சத்துக்கும் மேலே வந்து கலெக்ஷன் பண்ணியிருந்தது. இது வந்து தமிழகம் கேரளாவை விட கம்மி தானே, இதை பற்றி எதுக்கு பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஆனால் ஹிந்தியில் வந்து ஃபஸ்ட் டேவை விட செகண்ட் டே கலெக்ஷன் வந்து ரொம்பவே அதிகமாக இருந்தது. thanglaan திரைப்படம் ஹிந்தியில் வந்து செகண்ட் டே 1 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து கலெக்ஷன் பண்ணுது. அதாவது ஃபஸ்ட் டேவை விட ஹிந்தியில் தான் வந்து அதிகமான கலெக்ஷன் thanglaan திரைப்படத்துக்கு செகண்ட் டே வந்து இருந்தது. ஸோ இது ஏன் நான் சொல்கிறேன்னா, இது என்ன பெரிய விஷயமான்னு கேட்டால் எஸ் வந்து பெரிய விஷயம் தான். தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்குமே, சாரி இந்திய சினிமாவை பொறுத்த வரைக்குமே அதிகமான திரையரங்குகள் இருக்கிறது வந்து ஹிந்தியில் தான். ஹிந்தியில் தான் வந்து ஆடியன்ஸ் வந்து பயங்கரமான ஆடியன்ஸ் வந்து இருக்காங்க. ஒரு திரைப்படம் ஹிந்தியில் வந்து ஹிட் அடித்து விட்டால் அந்த திரைப்படம் உலக அளவில் பயங்கரமாக வந்து ஃபேமஸ் ஆகும். லைக் வந்து எக்ஸாம்பிள் சொல்லணும்னா கேஜிஎஃப் திரைப்படம் ஹிந்தியில் வந்து பெரிய ஹிட் ஆச்சு. அதே தொடர்ந்து ட்ரிபிள் ஆர் திரைப்படம், காந்தாரா, அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி KGF 2, Baahubali இந்த மாதிரி திரைப்படங்கள்லாம் ஹிந்தியில் வந்து பெருசாக பேசப்பட்டது. தமிழ் திரைப்படங்களான லியோ, ஜெயிலரும் வந்து ஹிந்தியில் வந்து பெருசாக பேசப்பட்டது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து நான் ஏற்கனவே போன வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன். ஆனாலுமே வந்து இப்போ நான் என்ன ப்ரூஃபோட சொல்கிறேன்னா, ஹிந்தியில் வந்து ஃபஸ்ட் டே வந்து ஒரு அளவு நல்ல கலெக்ஷனாக வந்துச்சு. ஆனால் ஃபஸ்ட் டே வந்து கம்ப்ளீட்டான பாசிட்டிவான விமர்சனம் வந்ததால் இந்த படத்தோட புக்கிங் வந்து ரொம்பவே வந்து அதிகரித்திருக்கு. அதனால் செகண்ட் டே கலெக்ஷன் வந்து பல மடங்கு வந்து இன்க்ரீஸ் ஆகி இப்போ வந்து 1 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் அடுத்தடுத்து அதாவது வந்து நாளைக்கு நாளான்னைக்கு டிக்கெட் புக்கிங் வந்து 60% வந்து புக் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது மெயின் தியேட்டர்ஸில். ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியாக தான் thanglaan திரைப்படத்துக்கு பார்க்கப்படுகிறது. அதனால் ஹிந்தியில் வந்து இந்த திரைப்படம் பெருசாக வந்து பேச வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒருவேளை ஹிந்தியில் வந்து இந்த படம் பெருசாக ஹிட் அடிச்சிச்சுன்னா 300லேருந்து 400 கோடிக்கு மேலேயுமே வந்து இந்த திரைப்படம் கலெக்ஷன் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. சொல்லப்போனால் வந்து ஜெயிலர், லியோ திரைப்படங்கள்லாம் 600-700 கோடி வந்து கலெக்ஷன் பண்ணியிருந்து அந்த கலெக்ஷனை வந்து thanglaan திரைப்படம் தொடவும் வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஹிந்தி ஆடியன்ஸ் யாராவது இந்த திரைப்படத்தை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, இல்லை தமிழ் ஆடியன்ஸ் வந்து யாராவது வந்து நார்த் சைடில் இருந்து இந்த திரைப்படத்தை இந்த ஒரு ரிவ்யூவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, அங்கே வந்து thanglaan திரைப்படத்தோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிற உங்களோட கமெண்ட்டை வந்து மறக்காமல் கமெண்ட்டில் லீவ் பண்ணிட்டு போங்க. அதை வந்து மக்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த ஒரு விஷயம் விக்ரம் ரசிகர்களுக்கு செம ஹாப்பியான விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயம்.